ஹலோ மக்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ரொம்ப ரொம்ப பழமையான ஆனா ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு கதை. இது சாமானியன் ஒருவன் தன் நண்பனின் இழப்பால் எப்படி மரணத்தை பத்தி பயந்து கடைசியில் நிஜமான அமரத்துவம் எதுன்னு தெரிஞ்சுக்கிட்டான்னு சொல்ற கதை. இந்த கதையை நீங்க பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா வந்திருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். பல யுகங்களுக்கு முன்னாடி நம்ம இந்து தெய்வங்கள் பூமியை ஆட்சி செய்த காலத்துல ஊர் இன்பம்னு ஒரு பெரிய நகரம் இருந்துச்சு. அந்த நகரத்தை ஆண்ட மன்னன் பேரு விவேகன். இவர் சும்மா சாதாரணமானவர் இல்லைங்க, நம்ம சூரிய பகவான் வம்சத்துல வந்தவர். அதுல வேற தேவ கன்னிகை ஒருத்தருக்கு பிறந்த அரை தேவன். விவேகன் ரொம்ப பலசாலி, உயரமா இருப்பார், பார்க்க அழகா இருப்பார். ஆனா அவருடைய குணம், அவர் ரொம்ப திமிர் பிடிச்சவரா இருந்தாரு. தான் ஒரு அரை தேவன்கிறதால யாரையும் மதிக்க மாட்டாரு. அவருடைய நாட்டுல பெரிய பெரிய கோபுரங்களையும் கோயில்களையும் கட்டினாரு. ஆனா மக்களையும் ரொம்பவே கஷ்டப்படுத்தினாரு. அவனுக்கு ஒரு பொண்ணை பிடிச்சு போச்சுன்னா அவ கல்யாணம் ஆனவளா இருந்தாலும் சரி வலுக்கட்டாயமா கூட்டிட்டு போயிடுவாரு. அதனாலே மக்கள் மனசுல ரொம்ப கோபமும் வெறுப்பும் உருவாச்சு. மக்கள் ரொம்பவே வேதனைப்பட்டு நம்ம வானத்துக்கே ராஜாவான இந்திர தேவன்கிட்ட கண்ணீரோடு வேணாங்க. இந்த விவேகனோட கொடுமையிலிருந்து எங்களை காப்பாத்துங்கன்னு கெஞ்சினாங்க. இந்திரனும் மனசுருகி நம்ம பூமாதேவிக்கு ஒரு உத்தரவு போட்டாரு. விவேகனுக்கு போட்டியா அவனை எதிர்க்க நீ ஒருத்தனை உருவாக்குன்னு சொன்னாரு. நம்ம பூமாதேவியும் கங்கை கரையிலிருந்து கொஞ்சம் புனித மண்ணை எடுத்து அதிலிருந்து ஒரு மனுஷனை உருவாக்குறாங்க. அவன் தான் பலராமன். பலராமன் ஒரு காட்டுவாசி மாதிரி, தாடியும் உடம்பு முழுக்க மயிர்களோடும் தலையில காளை மாட்டுக்கு இருக்கிற மாதிரி கொம்புகளோடனும் இருந்தான். அவன் காடுகளிலும் மலைகளிலும் விலங்குகளோடவே வாழ்ந்தான். மான்களோடு புல் சாப்பிட்டான், சிங்கத்தோடு சேர்ந்து தண்ணி குடிச்சான். எல்லா மிருகங்களும் அவனை கண்டா பயப்படவும் செய்யும், பாசம் காட்டவும் செய்யும். பலராமன் அந்த வன விலங்குகளோட பாதுகாவலானா இருந்தான். பலராமனை பத்தி விவேகனுக்கு ஒரு செய்தி வந்துச்சு. இந்த மாதிரி காட்டுல ஒருத்தன் இருக்கான், அவன் ரொம்ப பலசாலியா இருக்கான் அப்படின்னு. உடனே விவேகன் என்ன பண்ணார் தெரியுமா? தன் அரண்மனையில் இருந்த அழகான தேவதாசி பெண்ணான மோகினியை அனுப்பி அந்த மனிதனை நகரத்துக்கு கூட்டிட்டு வா, அவனுடைய தூய்மையை கெடுத்து அவனை பலவீனமாக்குன்னு சொல்றாரு. மோகினி காட்டுக்கு போனா அங்க பலராமனை பார்த்ததும் அவர் ரொம்பவே ஆச்சரியப்பட்டா. பலராமனும் விவேகன் மாதிரியே அதிசயமான பலத்தோடும் கம்பீரத்தோடும் இருந்தான். மோகினிக்கு பலராமன் மேல காதல் வந்துடுச்சு. அவங்க ரெண்டு பேரும் ஏழு நாள் ஏழு இரவு காட்டுல ரொம்ப நெருக்கமா இருந்தாங்க. அதன் பிறகு பலராமன் ரொம்பவே மாறிட்டான். அவன் ஆடை போட கத்துக்கிட்டான். மனிதர்களைப் போல உணவை வேக வச்சு சாப்பிட கத்துக்கிட்டான். மோகினியும் விவேகனோட கொடுங்கோலாட்சியை பத்தி பலராமன் கிட்ட சொன்னான். சரியாக அந்த சமயத்துல ஊர் இன்பத்துல ஒரு பெரிய திருமணம் நடக்க போகுது. வழக்கம் போல விவேகன் அந்த கல்யாணத்துக்கு வந்து புது பெண்ணை தனக்கு வேணும்னு அதிகாரம் பண்ணி நின்னான். மாப்பிள்ளை பொண்ணு ரெண்டு பேரும் பயத்தில் நடுங்கிக்கிட்டு இருக்கும்போது மோகினியால் வழிகாட்டப்பட்ட பலராமன் கூட்டத்துக்கு நடுவே இருந்து திடீர்னு வந்தான். மக்களோட வாழ்க்கையில குறுக்கிடுறது எவ்வளவு பெரிய அநியாயம்னு பலராமன் கேட்டான். அவன் பேசி முடிக்கிறதுக்குள்ள விவேகனுக்கு கோபம் தலைக்கேறி பலராமன் மேல தாக்குதல் தொடுத்தான். அந்த ரெண்டு பலசாலிகளோட சண்டை சாதாரணமா இல்ல. தொடர்ந்து ஏழு நாள் சண்டை போட்டாங்க. அவங்க அடிச்ச ஒவ்வொரு அடியும் அஞ்சு போர் வீரர்களை கொல்லும் அளவுக்கு சக்தி வாய்ந்தது. ஆனாலும் ரெண்டு பேரும் விடாம சண்டை போட்டாங்க. போக போக ரெண்டு பேருக்குள்ள ஒரு பாராட்டு உணர்ச்சி வந்துச்சு. கடைசியில விவேகன் பலராமனை ஒரு அடி அடிச்சு கீழே தள்ளிட்டாரு. ஆனா அவனை கொல்லாம கை கொடுத்து தூக்கி விட்டாரு. அந்த ரெண்டு பேரும் கட்டிப்பிடிச்சு தங்களோட சண்டையை பாராட்டி அன்னைக்கு இருந்து அவங்க ரெண்டு பேரும் உயிர் நண்பர்களா மாறினாங்க.
அந்த நாள்ல இருந்து விவேகனனும் நல்ல ஒரு மன்னனா மாறி மக்களை கஷ்டப்படுத்துறதை விட்டுட்டாரு. விவேகனனும் பலராமனும் அதுக்கப்புறம் நிறைய இடங்களுக்கு போனாங்க. ரொம்ப ஆபத்தான அசுரர்களையும் வீரர்களையும் தோற்கடிச்சு நிறைய சாகசங்கள் செஞ்சாங்க. ஆனா விவேகன் மனசுல ஒரே ஒரு பயம் மட்டும் இருந்துச்சு. நம்ம ரெண்டு பேரும் ஒரு நாள் மரணத்தை சந்திச்சே தானே ஆகணும்னு யோசிச்சாரு. அவங்க பெயரை அமரத்துவமாக்கணும்னு ஆசைப்பட்டாரு. அதனால பலராமன் கிட்ட தேவதரு என்ற ஒரு மர்மம் நிறைந்த காடு இருக்கு, அங்கே ரொம்ப பயங்கரமான தெய்வங்களே பயப்படுற ஜிம்பாபான்னு ஒரு பூதம் இருக்கு, நாம ரெண்டு பேரும் போய் அதை கொன்னு நம்ம பேரை இந்த உலகத்துல நிலைநிறுத்துவோம்னு கூப்பிட்டாரு. அந்த பூதத்தை பார்த்த உடனே விவேகனனும் பலராமனும் பயத்துல உறைஞ்சு போனாங்க. ஆனாலும் தைரியத்தை வரவழைச்சி விவேகன் தன்னுடைய கோடாரியால அந்த பூதத்தை ஒரு பக்கம் காயப்படுத்தினார். பலராமன் தன்னுடைய ஈட்டியால அந்த பூதத்தோட கழுத்தை குத்தி அதை சாய்த்துட்டான். சாகும்போது அந்த ஜிம்பாபா பூதம் என்னை கொன்னதுக்காக உங்க ரெண்டு பேரில் ஒருத்தன் சீக்கிரமாக சாகணும் அப்படின்னு ஒரு சாபத்தை கொடுத்துட்டு செத்து போச்சு. ரெண்டு பேரும் ஊரின்ப நகரத்துக்கு திரும்பி வந்து வெற்றியை கோலாகலமா கொண்டாட தயாரானாங்க. அப்போ அங்கே அதித்தி தேவி வந்தாங்க. விவேகனோட கம்பீரத்தையும் வீரத்தையும் பார்த்துட்டு அவங்க, விவேகா நீ எனக்கு காதலனா இருன்னு கேட்டாங்க. விவேகன் ரொம்ப பணிவோடு அவங்களோட காதலை மறுத்தாரு. தாயே, உங்களை காதலிச்சவங்க எல்லோருமே ரொம்ப கொடுமையான மரணத்தை சந்திச்சிருக்காங்கன்னு எனக்கு தெரியும், அதனால என்னால முடியாதுன்னு சொல்றாரு. அதித்தி தேவிக்கு செம கோபம். அவங்க உடனே அவங்க அப்பா இந்திரன் கிட்ட போய் விவேகனனையும் ஊரின்ப நகரத்தையும் அழிக்கிறதுக்கு தேவலோக காளையை பூமிக்கு அனுப்புங்கன்னு ரொம்ப கெஞ்சினாங்க. இந்திரனும் தேவலோக காளையை பூமிக்கு அனுப்புனாரு. அந்த காளை வந்த வேகத்துல ஏழு வருஷம் பஞ்சத்தையும் புயல், பூகம்பம் போன்ற இயற்கை அழிவுகளையும் கொண்டு வந்துச்சு. மக்கள் பதறி போய் விவேகன் கட்ட இந்த காளையிடமிருந்து எங்களை காப்பாத்துங்கன்னு கெஞ்சினாங்க. ஊரின்பம் நகரம் முழுக்க அதிரும் அளவுக்கு அந்த காளையோட சண்டை நடந்துச்சு. கடைசியில பலராமன் அந்த காளையோட கொம்பை பிடிச்சி இருக்குமா நிறுத்த விவேகன் தன்னோட ஈட்டியால அதை கொன்னுடுவாரு. விவேகனனுக்கு அவ்வளவு கோபம். அந்த காளையோட காலை வெட்டி அங்கே நின்று பார்த்து கொண்டிருந்த அதித்தி தேவியின் காலில் தூக்கி எறிகிறாரு. விவேகனனும் பலராமனும் செஞ்ச அந்த செயல் எல்லா தெய்வங்களுக்கும் ரொம்பவே கோபத்தை வரவழைச்சிச்சு. அவங்க கூடி பேசி இவங்களுக்கு தண்டனை கொடுக்கணும்னு தேவலோக காளையின் கொம்பை பிடிச்ச பலராமன் தான் சாகணும்னு முடிவு பண்ணாங்க. சில நாட்களிலே பலராமனுக்கு கடும் காய்ச்சல் நோயும் வந்துச்சு. தன்னுடைய மரணம் நெருங்கிடுச்சுன்னு அவன் புரிஞ்சுக்கிட்டான். விவேகன் தன்னுடைய உயிர் தோழன் தன்னுடைய மடியில உயிர் பிரியறதை பார்த்து விம்பி விம்பி அழுதார். பல நாட்கள் வரைக்கும் விவேகனால் பலராமனின் மரணத்தை ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. மரணத்தை பத்தின பயம் அவரை ரொம்பவே வாட்டுச்சு. இந்த மரணத்தை ஜெயிக்க திரும்ப என் நண்பனை உயிரோடு கொண்டு வர வழி இருக்கான்னு தேட ஆரம்பிச்சாரு. அவர் பெரிய பெரிய மலைகள், பாலைவனங்கள்னு எல்லா இடத்துக்கும் போனாரு. கடைசியில வெள்ள பிரளயத்திலிருந்து தப்பிச்சு தெய்வங்களால அமிர்தம் வழங்கப்பட்ட உத்தமன் என்பவரை தேடி போனாரு. கடைசியில ஒரு படகோட்டியோட உதவியோட நஞ்சான தண்ணி நிறைந்த பெரிய ஏரியை தாண்டி உத்தமன் இருக்கும் இடத்துக்கு போய் சேர்ந்தாரு. ஆனா உத்தமன் விவேகன் கிட்ட சொல்றாரு, அமர்த்துவத்தை தெய்வங்களால் மட்டும்தான் கொடுக்க முடியும், மனுஷங்களால முடியாதுன்னு சொல்றாரு. ஆனாலும் கடலுக்கு அடியில ஒரு சஞ்சீவினி செடி இருக்கு, அதை சாப்பிட்டா திரும்பவும் இளமையோட ரொம்ப நாள் வாழலாம்னு ஒரு ரகசியத்தை சொல்றாரு. விவேகானந்தனும் கடலுக்குள்ள குதிச்சு அந்த செடியை கண்டுபிடிச்சு மேல கொண்டு வந்தாரு. நீண்ட பயணத்தோட அழுக்கை போக்க ஒரு குளத்துல குளிக்கிறதுக்காக அந்த செடியை ஒரு பாறை மேல வைக்கிறாரு. அப்போ ஒரு பாம்பு அந்த செடியோட வாசனையால ஈர்க்கப்பட்டு மடக்கு மடக்குன்னு அந்த செடியை முழுங்கிடுச்சு. விவேகன் கண் எதிரே அது தன் தோலை கழட்டி விட்டு இளமையோட போச்சு. விவேகானந்தனுக்கு ஒரு உண்மை புரிஞ்சது. எவ்வளவு பலம் இருந்தாலும் எவ்வளவு செல்வம் இருந்தாலும் மரணத்தை யாராலும் ஜெயிக்க முடியாதுன்னு ஏத்துக்கிட்டாரு. அவர் ஊர் இன்பத்துக்கு திரும்பி வந்து தன்னோட அழகான பலமான நகரத்தை கூர்ந்து பார்க்கிறாரு. என்னோட நல்லாட்சியும் என் பேரை என்றென்றைக்கும் மக்கள் பேச போற கதையும் தான் எனக்கு கிடைக்க போற நிஜமான அமரத்துவம்னு தெரிஞ்சுக்கிறாரு. அவர் தன் கதையையும் தன் அன்பு நண்பன் பலராமனின் வீர சாகசங்களை கோயில் கல்வெட்டுல எழுதி வச்சாரு. அதுதான் இத்தனை வருஷம் கழிச்சும் நாம இன்னைக்கு படிக்கிற கேட்கிற மிகப்பெரிய புராண கதையா இருக்கு. மக்களே, என்ன தான் விவேகானந்தனுக்கு அமரத்துவம் கிடைக்கலனாலும் நல்ல நண்பனுக்காக அவன் செஞ்ச தியாகமும் அவன் எழுதி வச்ச கதையும் தான் இத்தனை வருஷம் கழிச்சும் அவனை வாழ வச்சுட்டு இருக்கு. சரி, இந்த கதையில உங்களுக்கு பிடிச்ச பகுதி எதுன்னு கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. மீண்டும் அடுத்த சுவாரஸ்யமான கதையில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மதன்.